Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
2026ஆம் ஆண்டு தேர்தலை தமிழ்நாடு அரசியல் கட்சிகள் ஆர்வத்தோடு எதிர்பார்த்து இருக்கும் நிலையில் தற்போது தேர்தல் நடந்தால் கள அரசியல் நிலவரம் எப்படி இருக்கும் என்பது குறித்து ரங்கராஜ் பாண்டேவின் சாணக்யா நிறுவனம் கருத்து கணிப்பு வெளியிட்டுள்ளது. அதில் குறிப்பிடத்தகுந்த வகையில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் மக்கள் ஆதரவை பெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகி வருகிறது தமிழக வெற்றிக் கழகம். தற்போது தனது கடைசி படத்தில் நடித்து முடித்துக் கொண்டிருக்கும் vijay தமிழ்நாடு முழுவதும் அரசியல் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். முதலில் மண்டல வாரியாக பூத் கமிட்டி ஏஜென்ட் நிகழ்ச்சிகளை நடத்தி முடித்துவிட்டு அதற்கு பிறகு தொகுதி வாரியாக தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பதாக கூறப்படுகிறது. தற்போதைய சூழலில் திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, தமிழக வெற்றிக் கழகம், நாம் தமிழர் கட்சி ஆகிய நான்கு முனை போட்டி நிலவுகிறது. இதில் விஜயின் அரசியல் செயல்பாடுகள் குறித்து சாணக்யா நிறுவனம் கருத்து கணிப்பு நடத்தியுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் உள்ள தொகுதிகளை நான்காக பிரித்து 3605 வாக்காளர்களிடம் இந்த கருத்து கணிப்பானது நடத்தப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக அதன் ஆசிரியர் ரங்கராஜ் பாண்டே விவரித்திருக்கிறார். இதில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் அரசியல் செயல்பாடு உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளுக்கும் மக்கள் விடை கொடுத்திருக்கிறார்கள். அதன்படி அரசியல்வாதியாக நடிகர் விஜயின் செயல்பாடு மோசம் என 20% பேரும், சூப்பர் என 26% பேரும், பரவாயில்லை என 54% பேரும் கூறியிருக்கிறார்கள். பரவாயில்லை என்ற கருத்தை அதிமுக, பாஜக, திமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளை சேர்ந்தவர்களும் கூட தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் சூப்பர் என்ற கருத்தை அனைத்து கட்சியை சேர்ந்தவர்களும் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. Vijay கூட்டணி வைக்க வேண்டுமா என்ற கேள்விக்கு கூட்டணி வைக்கவே கூடாது என 25% பேரும், கூட்டணி வைக்கலாம் என 28% பேரும், பிறகு பார்த்து கொள்ளலாம் என 47% பேரும் கூறியிருக்கிறார்கள். 2026ஆம் ஆண்டு தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் நிலைப்பாடு எப்படி இருக்க வேண்டும் என்பது குறித்து கேள்வி எழுப்பப்பட்ட நிலையில் 21% பேர் விஜயுடன் கூட்டணி வைக்க வேண்டும் எனவும், அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என 25% பேரும், தனித்துத்தான் போட்டியிட வேண்டும் என 54% பேரும் கூறியிருக்கிறார்கள். எதிர்க்கட்சியாக தமிழக வெற்றிக் கழகத்தின் செயல்பாடு சிறப்பாக இருக்கிறது என 16% பேரும் கூறியிருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சிக்கு 11% பேரும், பாஜகவுக்கு 20% பேரும், அதிமுகவுக்கு 53% பேரும் சிறப்பாக செயல்படுவதாக அங்கீகாரம் அளித்திருக்கிறார்கள். இந்த கருத்து கணிப்புகள் மூலம் ஏற்கனவே களத்தில் இருக்கும் சீமானை விட vijay முந்தியே இருக்கிறார். கிட்டத்தட்ட 16% 32% ஆதரவு விஜய்க்கு இருக்கிறது என்பது சாணக்யா நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பில் தெரிய வந்திருப்பதாக கூறுகிறார் ரங்கராஜ் பாண்டே.
Subscribe to Oneindia and never miss an update.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.